சந்திர குல தீரமந்தனே தத்திம் தகதத்தி தத்திம் தக அர்ஜுனராஜ வர வேண்டும் வர வேண்டும். சந்திரன் பால வந்தனே
ஐயா சந்திர குல தீரவந்தனே அர்ஜுனராஜன் வந்தனே.
சந்திர குல தீரமந்தனே அர்ஜுன ராஜன் சந்திரன் மைய பால வந்தனே.
சந்திர குல தீரவந்தனே அர்ஜுனராஜன் பலவந்தனே.
சந்திர குல தீரமந்தனே அர்ஜுன ராஜன் சந்திரன் மைய பால வந்தனே.
ஐயா சந்திர குல தீரவந்தனே அர்ஜுனராஜன் சந்திரமய பலவந்தனே. ஐயா இந்த யாவர் வாடிகளும் ஐயா வீர வீர யாவர் வாடிகளும் வீர வீர யாவர் வாடிகளும் கீதமாடிகள் கீதமாடிகள் சந்திர குல தீரவந்தனே அர்ஜுனராஜன் சந்திர குல தீரவந்தனே.
வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
சொல்லுங்க.
வாங்க வளமுடன் வாருங்கள். காசு சாமந்தானே
ஆஹா, சேமத்துக்கு ஒரு பாடுங்க, சௌகரியமா இருக்கேன்.
சபையிலே வந்திருக்கக்கூடியவர் யார் என்று தெரிகிறது?
ஆ, ஏங்க நீங்க யாரு, உங்க பேர் என்ன, உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு நன்றாக தெரியும்.
ஆஹா.
தெரிந்தாலும் சொல்லுவாங்க பெரியவங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்.
முகத்தில் தெரியும். அடாது செய்வோர்.
ஆ, படாது படுவார். அது மாதிரி உங்களை பார்க்கும்போது நல்லவரான்னு தெரியுது.
ஆஹா. ஏய், சந்திரவனத்திலே பிறந்திருக்கும்படியான பாண்டபுத்திராக்கள் என்று சொல்லக்கூடிய இவர் ராஜாக்கள்.
நீங்க யாரு? ஆ, ஓஹோ, ஆ,
இவர் ராஜாக்களிலே நடுபிறந்தவர் என்று சொல்லக்கூடியவர் என்னுடைய நாமதேயம் நான் தான் அர்ஜுன பெருமான்.
நல்லதுங்க.
ஐவர்களிலே நடுபிறந்தோர் அர்ஜுன பெருமான்.
நடுவர். ஆமா.
இப்பேற்பட்ட அர்ஜுன பெருமானாகப்பட்டவர் பல விதமான லீலைகள் எல்லாம் செய்து இந்த தினத்தில் நான் யார் யாரை எப்படியெல்லாம் கொண்டிருக்கிறேன் உங்களுக்கு தெரியாது.
ஓஹோ, செய்தி. ஆ, என்னங்க சொல்லுங்க.
நீ பாலகாவதை காரகாயர்களை
நீ வாடகை காரகர்களை
அர்ஜுனராஜன்
ஐயா நீ வாடகை காரகர்களை அர்ஜுனராஜன்
நீ பாதுகாவத காரகாயர்களை அர்ஜுனராஜன்
ஐயா நீ வாடகை காரகர்களை அர்ஜுனராஜன்
அந்த வார்கள் வந்து இப்படியாகத்தான் இருக்க முடியாத பகையாளி என்று சொல்லக்கூடிய துரியோதனன் செய்த சூது தற்பனையோடு இதையெல்லாம் சமாளித்து எங்களை அதாவது ஒன்றும் அறியாத ஏதாவது பாண்டவர்களை அதாவது காடு கடத்தினோம்.
ஆ, ஓஹோ, ஆ, ஆமா, ஓஹோ, ஆ, ஆமா, ஆ, ஓஹோ, ஆ,
அப்படி காடு கடத்தி மறுபடியும் அதாவது 12 ஆண்டு வனவாசம் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் கழித்து வர முடியாத உத்தரவு கொடுத்தார்.
வந்தார்.
அதன் பிரகாரம் முதல் வனம் என்று சொல்லக்கூடிய சூரிய வனத்தை கடந்தோம்.
ஆமா, ஓஹோ, ஆ, ஆமா, ஆ, ஓஹோ, ஆ, ஆமா, ஆ, ஓஹோ, எங்க?
இரண்டாவது ராமரிஷி வனத்தை கடந்தோம். மூன்றாவது முருக்க மகரிஷி வனத்தை கடந்தோம். நான்காவது காலமகாரிஷி வனத்தை கடந்தோம். ஐந்தாவது எந்த வனத்தை கடந்தோம் உனக்கு தெரியாது.
ஆ,
சைந்தவ ரிஷி வனத்தை அர்ஜுனராஜன்
அர்ஜுனராஜன்
அந்த சைந்தவ
அர்ஜுனராஜன் சம்பமுடனா தானந்தா.
தானுறந்தார். இப்படி துரியோதனிட்ட கட்டளைப்படி வனவாச சஞ்சாரம் என்று சொல்லக்கூடிய வனவாசம் கழிப்பதற்காக 5வது வருஷமாகப்பட்டது.
ஆமா. ஓஹோ. ஆ ஆமா.
5வது வனத்திலே நாங்கள் என்ன செய்தோம்?
எப்படிங்க?
இருக்கும்படியான சைந்தவ ரிஷி வனம்.
ஓஹோ.
அப்பேற்பட்ட சைந்தவ ரிஷி வனத்திலே நாங்கள் என்ன செய்தோம்?
ஆ எப்படிங்க?
ஐவருமாகத்தானே இருக்கும்படியான கானகத்திலே சென்று பர்ணகசாலை ஏற்றி பர்ணகசாலை இருந்து கொண்டிருக்கும் போது அந்த நேரத்தில் என்ன நடந்தது?
ஆ ஆமா. ஓஹோ. ஆ ஆமா. எப்படிங்க?
இருக்கும்படியான அந்த காட்டில் ஒரே ஒரு மாமரமாகப்பட்டது.
ஆஹா. ஆ ஆமா.
அந்த மாமரத்தில் ஒரே ஒரு ஏகக்கனி, அதான் மாம்பழமாகப்பட்டது.
ஓஹோ.
அதை பழுத்து தொங்கிக் கொண்டிருக்கிறது.
மைதான். ஆ
அதாவது அது எவ்வளவு உயரம் என்று சொல்ல முடியாது. அதாவது யோசனை கலந்த தூரத்துல உயரத்திலே இருந்து கொண்டிருக்கிறது.
ஆ மரம்.
அப்படி இருந்து கொண்டிருக்கின்ற அந்த மாம்பழத்தை என் தேவி என்று சொல்லக்கூடிய திரௌபதா தேவி, என் மன்னா இந்த மாம்பழத்தை பறித்து தாருங்கள் அப்படின்னு கேட்டது.
ஆ ஓஹோ. தேவி. ஆ ஓஹோ. ஆ எப்படிங்க?
உடனே என்ன பண்ணா, இருக்க முடியாத தருமன், அர்ஜுனன், நகுல சகாதேவர் 4 பேர்களை முயற்சி செய்து பார்த்தோம், முடியவில்லை.
ஆமா. ஆ முடியல.
ஆனால் அதாவது தருமன், வீமன், நகுல சகாதேவர்கள் 4 பேர்களும் முயற்சி செய்தார்கள், முடியவில்லை.
ஓ. ஆ செய்வார். ஆ ஓஹோ.
கடைசியாக என்னை, அதாவது இந்த வளையாத வில்லை வளைத்து என்னை மாலையிட்ட அர்ஜுன பெருமானிடத்தில் உரைக்க வேண்டும் அப்படி என்று என்னிடத்திலே உரைத்தால் என் தேவி என்று சொல்லக்கூடிய திரௌபதா தேவி, அதாவது என் தேவிக்கு இல்லாதது யாருக்கும் கிடையாது அப்படி என்று எடுத்தேன் காண்டிவத்தை, விடுத்தேன் நாணியை.
அழைத்து. ஆ ஓஹோ. என்று. ஆ ஆமா. ஆ ஓஹோ. என்று. ஆ ஆமா.
இந்த நாணி சென்று அந்த மாம்பழத்தை அறுத்து கீழே தள்ளியது.
ஆஹா. ஆ ஆமா.
தள்ளிட்ட உடனே மறுபடியும் இதை எடுக்க சென்றோம்.
ஓஹோ. என்று.
எடுக்க செல்லும் பொழுது அந்த மாம்பழத்தை அசைக்க கூட முடியவில்லை.
ஆ ஐயா.
இது என்ன செய்கை அப்படி என்று பகவானை நினைக்கவும் பகவானாகப்பட்ட அந்த இடத்துல ஓடோடி வந்து, அட பாவிகளா, இந்த மாம்பழமாகப்பட்ட யாருக்கு சொந்தமானது?
ஆஹா. என்று. வந்து. ஓஹோ. ஆ ஆ ஆமா.
சைந்தவ ரிஷிக்கு சொந்தமான கனி. இப்பேற்பட்ட சைந்தவ ரிஷிக்கு சொந்தமான கனியை நீங்கள் அறுத்து விட்டீர்களே, சாபத்துக்கு ஆளாக போறீங்க, என்ன பண்ண போறீங்க தெரியல.
ஆ ஓஹோ. ஆ ஆமா.
மறுபடியும் அறுத்த கனியா அதிலே ஒட்ட வச்சிருங்க அப்படின்றாரு.
என்று கொண்டு வச்சிருங்க. ஆ அதானே.
எப்படி ஒட்டுவது அப்படின்னு கேட்கும்போது பகவானாகப்பட சொல்றாரு, நீங்கள் ஐந்து, அதாவது 6, அதாவது 5 பேர்களும் தருமனை தவிர மீதி திரௌபதா தேவியோடு 5 தரத்தாரும் என்னென்ன மனதிலே நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களோ, துரியோதனனை என்ன செய்ய வேண்டும் என்று சபதமிட்டிருக்கின்றீர்களோ அத்தனையும் வெளியே சொல்லணும்.
ஓஹோ. ஆமா. ஆ ஓஹோ. ஆ ஆமா. மைதாங்க. ஓஹோ. ஆ சொன்னால்.
அப்படி ஒருத்த ஒருத்தெல்லாம் வெளியே சொன்னீங்கன்னா இந்த மாம்பழமாகப்பட்டது ஒட்டி கொள்ளும் அப்படின்னு பகவான் சொல்றார்.
ஆ ஒட்டிக்கோ. ஓஹோ.
அதன் பிரகாரம் முந்தி முதலாக என் அண்ணன் தருமரை அழைத்தார்கள்.
ஆ ஆமா. ஆ ஓஹோ.
தருமராகப்பட்டவர் உன் மனசுல என்னென்ன நினைச்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தருமனை கேட்கும்போது தருமராகப்பட்டவர் என்ன சொல்றார்?
சொல்லு. ஆ ஆமா. எப்படிங்க?
ஆதியிலே இருந்து கௌரவர்களும் பாண்டவர்களும் அண்ணன் தம்பியாக வாழ வேண்டும்.
ஆ ஆமா. ஓஹோ.
எப்படியா இருந்தாலும் துரியோதனன் மனம் திருந்தி தன்னிடத்திலே வருவான், ஒற்றுமையோடு வாழ்வோம் அப்படி என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அப்படி என்று தர்மர் உரைத்தார்.
ஆ ஆ வருவான். ஆ ஓஹோ. ஆ ஆமா.
தர்மர் சொன்ன உடனே இந்த கனியாகப்பட்டது, அதாவது இருக்கும்படியான
ஆ ஓஹோ.
200 யோசனை தூரம், அதாவது 200 யோசனை தூரம் அப்படி போய் நின்னுது.
ஆ தூரம். ஓஹோ.
அப்படி நின்ன உடனே பரவாயில்லை அப்படி என்று இரண்டாவதாக என்ன பீமாட்சியை கூட்டார்கள்.
ஆ ஆமாம். ஆ கேட்கும்போது எப்படிங்க?
பீமாட்சியை கேட்கும்போது பீமாட்சி என்ன சொல்றான், நான் இருக்க முடியாத துரியோதனன் தம்பிமார்கள் என்று சொல்லக்கூடிய துரியோதனன் முதல் தம்பிமார்கள் வரை 100 பேர்கள் தான் ஒருவனே கொள்வேன்.
ம். ஆமாம். ஓஹோ. ஆ எப்படி?
அப்படி கொன்று என் சபதத்தை முடிக்காவிட்டால் என் கரத்தினால் நான் நீரந்த போவதில்லை அப்படி என்று சபதம் செய்திருக்கிறேன்.
ஆ ஆமாம். அப்படி என்று. ஓஹோ. ஆ ஆமாம்.
அப்படி சொன்ன உடனே இன்னும் 200 யோசனை போய்விட்டது.
பரவாயில்லைங்க.
அப்படி போய்விட்டோடனே மூன்றாவதாக என்ன அழைத்தார்கள்.
ஓஹோ. ஆ எப்படி?
நான் என்ன சொன்னேன், இருக்க முடியாத அங்கதேசாதி கர்ணனை நான் கொள்வேன் அப்படி என்று சபதமிட்டிருக்கிறேன்.
ஆ எப்படி? ஆஹா.
அப்படி சொன்ன உடனே மறுபடியும் 200 யோசனை போயிடுச்சு.
ஏறி போச்சு. ஆ ஆமாம்.
நான்காவதாக யார் நகுலனை கொண்டார்கள். நகுலனாகப்பட்டவன் நான் என்னுடைய இருக்க முடியாத இந்த வார் கொள்ளைத்தால் இருக்க முடியாத தவபலராதி என்று சொல்லக்கூடிய சகுனியினுடைய தகப்பன் கூட்டங்களை நான் ஒருவனே கொள்வேன் அப்படின்னு நகுலன் சொன்னான்.
ஆ ஓஹோ. ஆ நான் சொல்லு. ஆ ஆமாம்.
இன்னும் 200 வாசனை போயிடுச்சு. சகாதேவனை கூட்டார்கள்.
ஓஹோ.
சகாதேவனாகப்பட்டவன் இருக்கும்படியான சகுனியை நான் கொள்வேன் அப்படி சொன்ன உடனே கிட்டே போய் ஒட்டுறதுக்கு போயிடுது.
சொல்லு. ஆ பரவாயில்லைங்க.
அப்படி போகும்போது ஐந்தாவதாக இருக்கும்படியான திரௌபதி கேட்குறாங்க.
ஓஹோ. ஆ கேட்கும்போது.
திரௌபதா தேவியாகப்பட்டது ஆதி முதல் பிறந்தது முதல் வளர்ந்தது வரை அனைத்தையும் கூறியது.
ஆ ஆமாம். ஆ ஓஹோ.
கூறின உடனே அந்த நேரத்தில் ஆனால் அவர்கள் அர்ஜுனப்பெருமான் வருவார், என்னை மாலையிடுவார் அப்படி என்று நினைத்திருந்தேன்.
ஆ ஆமாம். ஆ ஓஹோ.
அதன் பிரகாரம் அர்ஜுனப்பெருமான் வந்தார், மாலையிட்டார்.
ஆ விட்டார்.
அவரோடு பல கஷ்டங்களை அனுபவிக்கிறேன்.
ஆமாம்.
அப்படி சொன்ன உடனே மாம்பழம் கீழே ஊந்துடுச்சு.
ஆ ஐயா.
ஊந்து உடனே தவறு எங்க இருக்குது அப்படி என்று மறுபடியும் எங்களை 5 பேரையும் சொல்ல சொன்னாங்க.
ஆ ஓஹோ. ஆமாம். சொல்லும்போது.
அப்படியே மேலே போயிடுது.
ஓஹோ.
மறுபடியும் திரௌபதி கேட்குறாங்க.
ஆ கீழே வந்து
திரௌபதி கேட்கும்போது கீழே விழுது. அப்ப தவறு திரௌபதி கிட்ட இருக்குது.
மைதாங்க.
திரௌபதி ஆகப்படுறது ஏதோ மறைத்து சொல்லுது.
ஓஹோ.
அப்படி சொன்ன ஒன்றும் ஒழியாமல் சொல்லுங்கள் அப்படி சொன்ன உடனே அந்த வில்லை வளைக்கிற நேரத்தில் கர்ணனாகப்பட்ட வில்லை வளைக்கிறான்.
ஆ ஆமாம். ஓஹோ. ஆமாம்.
அப்படி கர்ணன் வில்லை வளைக்கும் போது முக்கால் வாசி வில்லாகப்பட்டு வளைந்து விட்டது.
வலிக்கும்போது. ஓஹோ.
வளைந்து விட்ட உடனே அந்த நேரத்தில் திரௌபதி ஒரு நினைப்பு நினைக்கிறான், இவர் தான் வில்லை வளைக்க போறாரு, இவர் தான் நமக்கு புருஷன், நாம் நினைச்சிருந்த பாண்டவர் அர்ஜுனன் வரமாட்டார், இவர் தான் புருஷன், நம்ம தளபதி இவரோடு தான் வாழணும் அப்படின்னு திரௌபதி நினைச்சுதான்.
ஆ கண்டிப்பாங்க. ஆ புருஷன் யாரும் இல்லை. ஓஹோ. ஆ ஆமாம்.
இதை வெளியில சொல்லலை.
ஓஹோ.
இதை வெளியில ரெண்டாவது முறையாக சொல்லும்போது இந்த மாங்கனியாகப்பட்டது மேலே ஒட்டி கொண்டது.
சொல்லும்போது. ஆ ஓஹோ.
ஒட்டி கொண்ட உடனே இதோடு இருக்க முடியாத ஐந்தாவது வனம் முடிந்து விட்டது.
ம் என்று.
இப்படி ஆறாவது வனத்தில் சென்று அதாவது பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து இருக்கும்படியான சிவனை வேண்டி இருக்க பாசுபதகனை பெற்று ஒருவித கலக்கமும் இல்லாமல் 13 வருஷமும் கடந்து நாடு கட்டும் நாடாண்டவர் நாடு காடாண்டவர் காடு நாடு கொடையன் என்று மறித்தான்.
ஓஹோ. ஆ ஆமாம். வெற்றி. ஓஹோ. ஆ ஆமாம். ஆ ஆடு. ஓஹோ. ஆ ஆமாம்.
அதனால் பகவானாகப்பட்ட 10, 8, 18 நாள் யுத்தம் நியமித்தார்.
சண்டை.
அதன் பிரகாரம் இருக்கும்படியான யுத்தம் துவங்குவதற்கு முன்னாக இருக்கும்படியான என்னுடைய மகன் என்று சொல்லக்கூடிய அரவபாலனை பலி கொடுத்தோம்.
ஓஹோ. ம் ஆமாம். ஆ ஐயோ.
அப்படி பலி கொடுத்து இந்த தினத்திலே கலக்கமுற்று இருக்கின்றோம்.
ஓஹோ. ஆமாம்.
அதனால் யுத்தம் தொடங்கியது.
ஆ ஓஹோ.
யுத்த நாள் முதல்ல இருக்கும்படியான முதல் நாள் யுத்தத்திலே எங்களுக்கு தோல்வி.
ஆ ஆமாம்.
அப்படி முதல் நாளை தவிர அதாவது நேற்று எத்தனாவது நாள்?
ஆ 6.
7 நாள் வரையும், அதாவது 7ஆம் நாள் யுத்தம் வரைக்கும் எங்களுக்கு ஜெயமாகப்பட்டு நேர்ந்தது.
ஆமா. ஓஹோ.
என்ற தினத்துல 8ஆம் நாள் யுத்தம் யாருக்கு வெற்றியோ யாருக்கு தோல்வியோ யாமறியோ பராபரமே.
இந்த தோல்வியோ.
என்ற தினத்துல யுத்தத்திற்கு முன்னதாகத்தான் என் தமையனாகப்பட்ட அதான் சென்று கொண்டிருக்கிறார்.
ஆமா. ஆமா.
அவரோடு துணையாக நாம் சென்று கொண்டிருக்க வேண்டும்.
ஆமா.
இன்னும் இருக்கும்படியான பகவானாகப்பட்ட ஒரு பக்கத்தில் இருக்கிறார். ஒரு பக்கத்தில் என் தேவி என்று சொல்லக்கூடிய நாகக்கன்னியாகப்பட்டது அரவானை இழந்து விட்டுவேன் அப்படின்றது மனக்கவலையோடு இருக்கிறது.
ஓஹோ. அப்படின்னு. ஆமா.
அதனால இந்த தினத்துல எங்க அண்ணன் பீமாச்சியை பார்க்கணும்.
ஓஹோ.
தம்பி அர்ஜுனாகப்பட்ட வந்திருக்கிறார் அப்படி என்று வார்த்தையாகட்டும் ஓடு.
கிளம்புங்க. ஐயா சுவாமி, உந்தன் செந்தாமரை பாதம்
நீ உந்தன் தண்டாமாரை பாதம்
ஐயா, எங்கள் பாதத்திற்கு மந்திரி எனக்கு கொடுக்கணும் சாமி.
எடுத்து பருத்து திருத்தமாக இறைவன் இந்த சேவகா ஏகபோகமாக எந்த நாளிலும் வாழ்க. என் பாதத்தில் வந்துவிட யாதொரு குறை வராமல் சுபிட்சம் பெற்று சுகமாக வாழ்க்கை
ஆமா. இருந்தாலும் ஆனால் அவர்கள் அர்ஜுன பெருமான் தன் விஷயம் இன்று சபை உண்மை.
மாறாத கலைக்கட்ட நிலை பெற்ற சபையிலே தாயில்லாதவன் பெருமடல் மாற்றெடுத்து யோகிப்பாதனாயிடும் அனைத்தாலேதான் ஒரு பதறு. ஆண்களுக்கும் சபைகளுக்கும் இன்றைய விழா குழுவினர்களுக்கும் அடியானாப்பட்டவன் தீர்க்க வந்து இருக்கிறேன்.
ஆமா. ஓஹோ.
அதான் அண்ணன் இருந்தா தம்பி அர்ச்சனை வந்திருக்கிறான்.
இருந்தால் ஏங்க?
யார்?